ரஷ்யாவின் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் ரோமன் ஸ்டாரோவாய்ட் அதிபர் விளாடிமிர் புதின் அவரை பதவியில் இருந்து நீக்கிய சில மணி நேரங்களுக்குப் பின்னர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு உயிரிழந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அவரது உடல் மாஸ்கோ புறநகர் பகுதியில் உள்ள தனிப்பட்ட காரில் துப்பாக்கிச் சுடுகாட்டுடன் கண்டெடுக்கப்பட்டதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் புலனாய்வு குழுவின் அறிக்கையின்படி ஐம்பத்தி மூன்று வயதான ஸ்டாரோவாய்ட்டின் உடல் அவரது காரில் துப்பாக்கிச் சூட்டு காயத்துடன் இன்று கண்டெடுக்கப்பட்டது. கடந்த ஆண்டு மட்டும் அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்த இவர் பதவியில் இருந்த ஒரு ஆண்டிற்குள் புதினால் திடீரென நீக்கப்பட்டார். இந்த நீக்கத்திற்கு அரசாணையில் எந்தவிதமான காரணமும் குறிப்பிடப்படவில்லை. இவரது திடீர் நீக்கமும் அதனைத் தொடர்ந்து நடந்த மரணமும் பல அரசியல் சர்ச்சைகளை எழுப்பியுள்ளன. குறிப்பாக குர்ஸ்க் மாகாணத்தில் நடைபெற்ற ஊழல் விசாரணைகள் இதற்கு பின்னணி இருக்கக்கூடும் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். ஸ்டாரோவாய்ட் அமைச்சரானதற்கு முன் கூர்ஸ்க் மாகாண ஆளுநராக பணியாற்றியவர். உக்ரைனின் தாக்குதலுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் சுமார் ஒன்று பில்லியன் ரூபிள், இந்திய மதிப்பில் சுமார் நூற்று ஐந்து ரூபாய் கோடி அளவில் ஊழல் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஊழல் தொடர்பாக ஸ்டாரோவாய்ட்டின் நெருங்கிய நபராக கருதப்படும் அலெக்சி ஸ்மிர்னோவ் உட்பட பல அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்டாரோவாய்ட்டை தொடர்ந்து துணை அமைச்சர் பதவியில் இருந்த ஆண்ட்ரி நிகிடின் தற்போது போக்குவரத்து துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார்.